ரஞ்சனும் அவனது தங்கையும் வழக்கமாக ஜூஸ் குடிக்கிற ஜூஸ் கடைக்கு வந்தாங்க. அவங்க அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக அஞ்சு ஜூஸ் ஆர்டர் பண்ணுறாங்க. கடைக்காரர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நேற்று வரைக்கும் ஒரு ஜூஸோட விலை ஆறு ரூபாய், இன்னைக்கு ரெண்டு ரூபாய் அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் ஜூஸ் தயாரிக்க ஆரம்பிக்கிறாரு. ரஞ்சன் கேட்டது போலவே அஞ்சு ஜூஸை அவர் தயார் பண்றாரு. அஞ்சு ஜூஸ் தயாரானதும் ஜூஸ் கடைக்காரர் அதை ரஞ்சன்கிட்ட கொடுக்குறாரு. ரஞ்சனோட தங்க அதை வாங்கி வச்சுக்கிறாங்க. ரஞ்சன் அவருக்கு முப்பத்தி ரெண்டு ரூபாய் கொடுக்குறான். அதை பார்த்த ஜூஸ் கடைக்காரர், இல்லை எனக்கு நீ நாற்பது ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவங்க ரெண்டு பேர் சொல்றதுல யாரோட விலை சரியான விலை? ரஞ்சனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜூஸோட விலை ஆறு ரூபாய், விலை அதிகரிப்பு ரூபாய் ரெண்டு. விலை இப்போ நம்ம கணக்கிட்டோம் அப்படின்னா அஞ்சு ஜூஸ் வாங்கியிருக்காங்க, ஐயாறு முப்பது, ரெண்டு ரூபாய் அதிகம் முப்பத்தி ரெண்டு. கடைக்காரரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜூஸின் விலை ஆறு ரூபாய், விலை அதிகரிப்பு ரூபாய் ரெண்டு. இவரை பொறுத்த வரைக்கும் விலை ரெண்டு ரூபாய் அதிகமானதுனால ஆறு பிளஸ் ரெண்டு எட்டு ரூபாய். அஞ்சு ஜூஸ் வாங்கியிருக்காங்க, அப்ப ஐ எட்டு நாற்பது. இப்போ இந்த கடைக்காரரோட ஆன்சர் தான் சரியா இருக்கு. இதை நமக்கு கற்றுக் கொடுக்கறது தான் BIDMAS அப்படிங்கிற ரூல். இந்த BIDMAS ரூலை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். பிட்மாஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பி அடைப்புக்குறி, அதில் இருக்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம கணக்கீடு பண்ணணும். ஐ அடுக்குகள், இதை நம்ம பற்றி மேல் வகுப்புகளில் படிக்கலாம். அடுத்ததா டி வகுத்தல் செய்யணும். அடுத்ததா எம் பெருக்கல் செய்யணும். ஏ கூட்டல் செய்யணும். எஸ் கழித்தல் செய்யணும். இப்போ இதை எடுத்துக்காட்டை வச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ கொடுத்துருக்க இந்த கணக்கில் நமக்கு பிராக்கெட் இல்லை, அடுக்குகளும் இல்லை. அடுத்து நம்ம செய்ய வேண்டியது வகுத்தல். எட்டு வகுத்தல் ரெண்டு, இதுக்கு நமக்கு கிடைக்கிற ஆன்சர் நாலு. அடுத்ததா நம்ம செய்ய வேண்டியது பெருக்கல். ரெண்டையும் நாலையும் பெருக்கணும், நாலு ரெண்டு எட்டு. அடுத்ததா நம்ம செய்ய வேண்டியது கூட்டல். இருபத்தி நாலையும் எட்டையும் கூட்டும் பொழுது முப்பத்தி ரெண்டு. அடுத்ததா நம்ம செய்ய வேண்டியது கழித்தல். ஸோ முப்பத்தி ரெண்டு மைனஸ் ஒன்று நமக்கு முப்பத்தி ஒன்று அப்படின்னு நமக்கு கிடைக்குது. ஸோ இதுதான் BIDMAS ரூல்ஸோட ஒரு அறிமுகம்னு சொல்லலாம். இதை பற்றி இன்னும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இந்த பாடப்பகுதியை நல்லா படிக்கணும்.